மக்கள் தொகையில் இன்று உலகத்தில் வாழ்கின்ற மக்கள் தொகை அடிப்படையில் கிறிஸ்துவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார்கள். இரண்டாவது இடத்தில் இஸ்லாமியர்கள், மூன்றாவது இடத்தில் இந்துக்கள், நாலாவது இடத்தில் புத்த மதம். இப்படி வரிசைப்படுத்தி கொண்டே போகலாம். அந்த முதலிடத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மதத்தில் உலகளவில் அதிகமான மக்கள் அதை ஆதரிக்கிறார்கள், தேவாலயங்களுக்கு செல்கிறார்கள். இயேசுவை, இயேசுநாதரை, ஜீசஸ் கிறிஸ்ட் அவர்களை நம்புகிறார்கள். அதுபோல இஸ்லாமியர்கள் நபிகள் தோற்றுவைத்த அவர்களுடைய கொள்கையை அவர்கள் நம்புகிறார்கள். இந்துக்களும் நம்புகிறார்கள், பௌத்த மதமும் நம்புகிறார்கள். ஏன் இந்த வேறுபாடு? கடவுள் ஒருவர்தான் என்றால் ஏன் இப்படி பாகுபாடு, வேறுபாடு? இதெல்லாம் நாம் அன்றாடம் பார்க்கிறோம். எல்லோரும் மனிதர்கள்தான். வெவ்வேறு நிலப்பகுதியில் அவர்களெல்லாம் வாழ்கிறார்கள். ஆனால் எங்கோ பிறந்த இயேசுநாதர் பெத்தலேகம் இஸ்ரேலில், அங்கிருந்து உலகமெல்லாம் பரவியது. அதிகமான மக்கள் இயேசுநாதரை நம்புகிறார்கள். ஏனென்றால் தேவதூதர்கள் அவருக்கு அறிவுரைகள் சொன்னார்கள், உண்மையை சொன்னார்கள். அதையெல்லாம் இந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இயேசுநாதர் உண்மையிலேயே பிறந்தாரா என்றால் உண்மைதான், பிறந்தார். முகமது நபி அவர்கள் பிறந்தாரா? பிறந்தார்கள். கௌதம புத்தர் பிறந்தார், மகாவீரர் பிறந்தார். ஆனால் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் நம்பக்கூடிய யாரும் உயிரோடு பிறக்கவில்லை. நாம் சொல்லக்கூடிய இந்து கடவுள்கள் யாரும் பிறக்கவில்லை. ஒரு தாயின் வயிற்றிலோ தந்தையின் வயிற்றிலோ பிறக்கவில்லை. எல்லாமே கற்பனையாக வடிவமைக்கப்பட்ட உருவங்கள், சிலைகள். இதுதான் வித்தியாசம். மற்ற மதத்திற்கும் இந்து மதத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அதுதான். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் எனக்கு மகிழ்ச்சி. புரியவில்லை என்றால் கொஞ்சம் சற்று தெளிவடைந்து கொள்ளுங்கள். அதுவேதான்.